வந்து கொண்டு ஐயா ராமச்சந்திரன் வந்து நிறைய பேசினாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவருக்கு என்ன பதில் சொல்றது எனக்கு தெரியல. முதல்ல என்ன சொன்னார்னா, 1930க்கு பின்புதான் அனைத்து மக்கள் இது என்ன செஞ்சாரு, படத்துக்கு அப்புறம் தான் திரையிசையே வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பாடல் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சாமி கும்பிடுவாங்க. சில நபர்களுக்கு அந்த சாமியை பத்தி தெரியாது, வெளியே நிக்கக்கூடாது. 1930க்கு அப்புறம் தான் இந்த படங்கள் சமூக மூலமாக ஆன்மீக ரீதியாக படங்கள் வெளியே வந்தப்பட்டுதான், ஓ இந்த மாதிரிலாம் பாட்டுலாம் இருக்கான்னு அப்பதான் தெரிஞ்சிச்சு. நீங்க தனி இசையில உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கும்போது படித்தவர்கள் மட்டுமே அன்றைய என்ன செய்ய முடியுச்சு, அந்த பாட்டை பாடினாங்க. எப்ப திரையிசை வந்துச்சோ பெருசு முதல் சிறுசு வரைக்கும் படிச்சவங்க படிக்காதவங்க கிடையாது, அவங்களே அறியாம பாட்டு முணுமுணுக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா திரையிசை பாடல்களே பக்திக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிற இடத்துல நான் சொல்ல விரும்புறேன். ஒண்ணுமில்லையா, நம்ம வந்து ஆதிசங்கரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆதிசங்கர் ஒவ்வொரு ஊரா போறாரு, ஒவ்வொரு தேசமா போறாரு, இந்தியா ஃபுல்லா சுத்தி வராரு. சுத்தி வரும்போது மூகாம்பிகை அம்மையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்பதான் அந்த பாட்டு பாடுறாரு. ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்தாரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்தாரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்தாரணி நீ பரிபூரணி நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜனனி. ஒரு மான் மழுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் பிடைவாகனமும், சடைவார் குழலும் பிடைவாகனமும் கொண்ட நாயகனின் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே, நின்ற நாயகியே இடபாகத்திலே, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜெகன்மோகினி நீ சிம்மவாகினி நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ. சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் சன்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் சன்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் தொழும் பூங்கழலே மலை மாமகளே, தொழும் பூங்கழலே மலை மாமகளே, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி பரிபூரணி நீ, சொர்ணரேகையுடன் சுயம்வாகி வந்த லிங்க ரூபிணியே மூகாம்பிகையே, லிங்க ரூபிணியே மூகாம்பிகையே, சொர்ணரேகையுடன் சுயமாகி வந்த லிங்க ரூபிணியே மூகாம்பிகையே, சக்தி பீடமும் நீ சர்வமோட்சமும் நீ, சக்தி பீடமும் நீ சர்வமோட்சமும் நீ, ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜனனி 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 ஜனனி. ஐயா,
இந்த பாட்டை பத்தி ஒரு புதிய தகவல் என்னன்னா, இந்த பாட்டு வந்து தாய் மூகாம்பிகை படத்துல வந்து இளையராஜா வந்து ஒரு டம்மியா பாடியிருக்காரு அந்த பாட்டை. ஜேசுதாஸ் கூப்பிட்டுருக்காரு, அன்னைக்கு வர முடியல. மறுநாள் வந்து பார்த்துட்டு அதை கேட்டுட்டு இதை விட நான் பெருசா பாட மாட்டேன்னு போயிட்டாராம். அந்த அளவுக்கு இளையராஜா வாயிலிருந்து வந்த அருமையான பாடல். நம்ம மீனாட்சி சுந்தரம் உண்மையிலே ஜனனி பாடல் அருமையா பாடினாரு. அது தாய் மூகாம்பிகை படத்துல இருந்து வந்து எல்லாருக்கும் எல்லாரும் பாட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க பாடல். உதாரணமா இப்ப நம்ம சினிமா பாட்டை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சினிமா பாடல் மீனாட்சி சுந்தரம் இந்த சினிமா பாடல் முருகன் பாடல்னாலே இந்த திருப்பரங்குன்றத்து பாடல் பாடிட்டு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குவாங்க.
ஐயா, அந்த திருப்பரங்குன்றத்துல சொல்லும்போது இந்த அறுபடை வீட்டையும் பாட்டுல கொண்டு வந்திருப்பார். அப்பதான் எல்லா மக்களுக்கும் அறுபடை வீட்டுல ஒரு பேர் ஈஸியா மனசுல பதிஞ்சுதியா.
அது அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, அந்த பாட்டுல அறுபடை வீடு வரும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
அது மாதிரி அறுபடை வந்து அந்த பாட்டுல வரும்.
சரிங்க. அந்த மாதிரி அவ்வளவு மூகாம்பிகை அம்பாள் கர்நாடகா இருக்கா அப்படிங்கிறது இந்த பாட்டு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்குலாம் தெரியாது. ஏன்னா திரையிசை பாடல் வந்து அந்த அளவுக்கு மக்களிடம் வந்து பக்தியை கொண்டு சேர்த்தது அப்படிங்கிறத சொல்ல விரும்புறேன். அதே மாதிரி ராமச்சந்திரன் ஒரு பாட்டு பண்ணாரு, எங்கே இடி முழங்குது. அது என்ன மெட்டு? சினிமா பாடல் வந்து எடுக்கப்பட்ட மெட்டு. ஏன் வாசிக்க வேண்டியதானே, பழைய ராகத்துல சரி அப்படின்னு போய் சேர்ந்திருக்காரு. திரையிசைக்கு வந்த பிறகுதான் என்ன செஞ்சு கருப்பனுடைய பாடல் பட்டி தொட்டிக்கெல்லாம் செல்லுச்சு. அதற்கு முழு காரணம் திரையிசை பாடல் தாங்கிற சொல்ல விரும்புறேன். அதை விட ஒண்ணும் இல்ல, சாதாரண ஒரு பக்தர் ஒரு பாட்டு பாடினா நம்ம அம்பால ஈஸியா கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பாட்டியம். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயினி கண் வளரு தாலேலேலோ, வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே கேட்டு நீ கண் வளரு தாலேலேலோ, இந்த உலகை ஆளும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன், என் கவலை தீர்க்க வேண்டாமா கண் வளரு தாயி, சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயி நீ கண் வளரு தலையிலோ, பாம்பே தலையனதா வேப்பிலையே பஞ்சு மெத்த ஆத்தா கண் வளர ஆரேரோ பாடும் உள்ள, எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணுல, தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சு எடுத்து வச்சேன், சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன் தாயினி கண் வளரு தலையிலோ அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு பக்தன் பாலதேவராயன் பாடின பாட்டு அப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னா, சில மக்களுக்காக கௌமாரத்திலிருந்து படிக்கப்பட்ட முனிவர்கள் சில ஆட்கள் மட்டும்தான் அந்த பாட்டை படிச்சுட்டு இருந்தாங்க.
வடிவேலு பாடியிருப்பார்.
என்னைக்கு சூலமங்கல சகோதரிகள் அந்த பாட்டை எடுத்து படத்துல கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் சஷ்டி விரதம்னா என்ன, ஏன் சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருக்க ஆரம்பிச்சு மக்கள் என்ன செஞ்சாங்க, பாட ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது தனி இசை பாடல்னு சொல்லி பேசுறதுக்காக இருக்காரு அறிவலை என்ன பேச போறாரு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பழனியை கேள்விப்பட்டிருப்போம். நம்ம என்ன செஞ்சிருப்போம், பழனியை கேள்விப்பட்டிருப்போம்.
இப்ப சஷ்டி விரதம் இருக்காங்க, வரலட்சுமி விரதம் இருக்காங்கல்ல. இப்ப கணவருக்கு ரொம்ப பிடிச்சமான பெண்கள் மௌன விரதம் தான் பிடிக்கும்.
அது வாய்ப்பு இல்லையா, வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க.
ரொம்ப நாள் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பழனி பழனி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பாட்டை கேட்டப்பட்டதான் பழம் நீ அங்கிறது பழனியா மாறுச்சுன்னு தெரிய வந்துச்சியா. பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா. அந்த அம்மா பாட்டி முடிச்ச நம்மளே அறியாம அந்த முருகன் வந்து சிவன்ட்ட போற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் தெரியும்.
அதாவது நவாப்பழம் பிடிக்கிட்டு இருப்பாரு, சுட்ட விட வேணுமா சுடாத வேணுமான்னு அந்த ஞானப்பழத்தை வந்து கொடுக்கும்போது வந்து உலகத்தை ஆற சுத்திட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த பழம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இவர் முருகன் வந்து மயில் எடுத்துட்டு கிளம்பிடுவாரு. கிளம்பி ரவுண்டு போயிட்டு வருவார். அது கூட அந்த அப்பா அம்மா சுத்திட்டு கணபதி அந்த பழத்தை வாங்கிடுவார். அந்த பழத்தை வாங்கிடுவார். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்கு. ஹார்ட் ஒர்க்குங்கிறது வேற சுத்த போகிறது, ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது அப்பா அம்மா சுத்திட்டு வர்றது. இந்த மாதிரி வாங்கிட்டு எனக்கு பழம் அம்பட்டம் ஒரு பழம் கிடைக்கலையான்னு கோச்சிட்டு போவாரு. அப்படி போகும்போது சிவபெருமான் பார்வதியை கூப்பிட்டு, பார்வதியெல்லாம் ஔவையாரை கூப்பிட்டு கோபமா போறேன் நிறுத்துங்கிறத மீனாட்சி சுந்தரம் அந்த பாட்டை பாடினதை பாடுவார். பாடி கடைசியில் போய் எங்கள் பழனியில் போய் எனக்கு தனி நாடு அப்படின்னு போய் இந்த மலையாள கருப்பன் மாதிரி மலையாள தேசத்தை பார்த்துட்டே அந்த முருகன் கோயிலுக்கு. இப்போ உதாரணமா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாளும் சீனிவாசா, ஏழு மலை வாழும் வெங்கடேசா. திருமலை தென்குமரி படத்துல அந்த திருப்பதி வெங்கடேஸ்வரை பத்தி அழகா பாடியிருப்பாரு. இதெல்லாம் சினிமா பாட்டு பாடித்தானே எல்லாரும் பாடுறாங்க அப்படிங்கிறத அழகா மீனாட்சி சுந்தரம் சொல்றாரு. பேசுங்க மீனாட்சி.
அப்புறம் ராமச்சந்திர ஐயா சொல்லும்போது சொன்னாரு, சாமி பாட்டு போட சொன்னா என்ன பாட்டு போடுறாங்க? சாமின்னு சொல்லக்கூடாது, சுவாமின்னு சொல்லணும். சொல்றதே நீங்க தப்பா சொல்லிட்டு பாட்டு பாடுறவங்க தப்பா சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் சொன்னாரு, நீ அம்மு அம்மு சொல்லலையா அப்படி பொண்டாட்டியை பிரிக்கணும். என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆண் பாதி பெண் பாதிங்கிறத வந்து சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. இது அறிவியல் காலம் வளர்ந்துட்டு இருக்க காலத்துல சிவனும் சக்தியும் சரிசமமா இருக்காங்கிறத அந்த பாட்டுல சொல்லியிருக்காங்க. நீங்க உள்ள அர்த்தத்தை புரியவே மாட்டேங்கிறீங்க, புரியாம நீங்க பேசிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இப்ப இதே இது வந்து அருணகிரிநாதர் படத்துல ஒரு பாட்டு, இந்த பாட்டை நீங்க தனி இசைன்னு சொல்ல முடியுமா? திரையிசையில பாடியிருக்காரு. முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்திக்கு சரவண முத்திக்கு ஒரு வித்து குருவர என்ன ஓதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அருமையா பாடியிருக்காரு சொல்லுங்க. இந்த ஒவ்வொரு வரிசையும் லைனையும் எடுத்து பிரிச்சு பாடினோம்னா ஒரு புஸ்தகமே எழுதுற அளவுக்கு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அருணகிரிநாதர் பாடின பாட்டை எல்லா மக்களும் பாடணுங்கிறதுக்காக பண்ணாரு. எந்த ஒரு மாணவன் இந்த பாட்டை தப்பு இல்லாம டெய்லி படிக்கிறானோ அவனுக்கு தமிழ்ல வந்து உச்சரிப்பு ரொம்ப எளிதாக வரும், ஞாபக சக்தி அதிகமா இருக்கும். இந்த பாட்டுல அவ்வளவு ஒரு விசேஷமான பாட்டு இந்த முத்தை தரு பத்தி திருநகை. இது எதுக்காக? பக்தி நெறியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது திரை இசை தான். அதுக்கு முன்னாடி தெரியுமா? தெரியாது. அதுக்கப்புறம் ஐயா சொல்றாரு, என்னப்பன் நல்லவா, அந்த பாட்டு சினிமா பாட்டு வந்த பாட்டு தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. இன்னொன்னு சொல்றாரு, வில்லுப்பாட்டு மாதவி பத்தி 2024 மாதவி. ஆனா 1992ல வில்லு பாட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி படம் எடுத்து ராமராஜன் ஹீரோ நடிச்சு அப்பயே வில்லு பாட்டு வந்து படத்துல வந்துருச்சுயா. அதுல என்ன செஞ்சாங்க, அதுலயும் பக்தி நெறி நிறைய இருக்கிறது. இன்னொன்னு சொல்றாரு, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு பாட்டு பண்ணார். அருமை. ராமர் மனிதனாக தான் பிறந்தார், கிருஷ்ணர் மனிதனாக தான் பிறந்தார், நம்ம கருப்பர் மனிதனாக உருவெடுத்தார், ஐயப்பன் மனிதனாக பிறந்தார். ராமர் தனது மனைவி சீதையின் மேல் இருந்த காதலின் காரணமாக என் மனைவி எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்படின்னா அந்த இடத்துல காதல், அந்த காதல்ல பட்ட வேதனையை கடவுளும் அது உணர்ந்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது பக்தி நெறியில் சிறந்தது திரையிசை பாடலே, திரையிசை பாடலே என நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடையில் வாங்கி தனிசை பாடல் எத்தனை பேர் எழுதியிருக்காங்க. அமித கிருஷ்ணன் எழுதியிருக்காங்க, நம்ம அன்னை குப்புசாமி எழுதியிருக்காங்க. அதெல்லாம் தமிழ் இசை பாடல் வாங்கி பாருங்க, அதெல்லாம் படிச்சு பாருங்க, வீட்டில் நீங்களும் ஒரு மெட்டு போடுங்க.